Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கர்த்தர் தாமே இம்மட்டும் நம்மை தாங்கி வழிநடத்தி வருகிறதுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையில கொடுத்து கர்த்தர் நம்மளோட பேசி கொண்டிருக்கிறதுக்காக கர்த்தருக்கு நன்றி. இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். 1 தெசலோனிக்கேயர் 5:15. ஒருவனும் மற்றொருவனும் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். அருமையானவர்களே, இந்த புஸ்தகத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே பட்டணத்தில் உள்ள சபைகளுக்கு எழுதும்போது இந்த 5ஆம் அதிகாரத்தில் அதிகமாக தேவனுடைய இரண்டாம் வருகையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாம் வருகையில நம்ம எப்படி இருக்க வேண்டும், கடைசி நாட்களில் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ அதனால இங்க என்ன சொல்லப்படுறது, ஒருவன் மற்றவனுக்கு செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சபைக்கு சொல்லுகிறார். இந்த நாளில் உங்களுடைய அருமையானவர்களே, ஒருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாம, இப்போ மற்றவங்க எல்லாம் தீமை செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனா தீமைக்கு நீங்க தீமை செய்வாங்க. அப்ப யார் செய்வா தீமை என்று அங்க பாத்தீங்கன்னா, ஒருவன் மற்றவனுக்கு செய்யும். பாருங்க, உலகத்துல மேக்சிமம் நன்மை செய்கிறது குறைவாய் காணப்படுகிறது. எடுத்த உடனே பாருங்க, ஒரு பிள்ளைகளை எடுத்து இப்ப பாருங்க, பிள்ளைகளுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்மை செய்யறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நல்லா இருக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆனா ஒரு பிள்ளை, சின்ன பிள்ளைகளுக்கு கூட கிள்ளுறதுக்கு அடிக்கிறதுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். ஆட்டோமேட்டிக்கலாக அதை தெரிஞ்சுக்கணும். அது யார் சொல்லிக் கொடுக்குன்னு தெரியல சோதரம், அது ரத்தத்திலேயே ஊறி போனது. வசனம் சொல்லுது, நான் பாவத்தில் கற்பந்தரித்தால் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டி இருக்குது, நன்மையானவை சொல்லிக் கொடுக்கணும். பாருங்க, அப்போ சாதாரணமா ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு தீமை தான் செய்வான். நன்மை செய்கிறது ரொம்ப குறைஞ்சிருக்கிறதுனால கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிற நீங்கள் தெசலோனிக்கே பட்டணத்தாரே, நீங்கள் என்ன செய்ய, மற்றவன் செய்யும் தீமைக்கு என்ன செய்யுங்க, நன்மை, தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு பாருங்கள். அவங்க செய்யற அதே நீங்க திரும்ப செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கர்த்தருடைய வருகைக்கு நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும். தேவன் நம்மை நல்லதற்காக அவருடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும்படி அழைத்து இருக்கிறார். ஆனபடினாலே அந்த அழைப்புக்கு பாத்திரங்களா இருக்கும்படி நம்முடைய செயல்கள் மாற வேண்டும், பேச்சுகள் மாற வேண்டும், எல்லா காரியங்களும் மாற வேண்டும். எப்படி மாறணுமா? மனுஷனுடைய குணத்தை இருந்து விலக வேண்டும். மனுஷனுக்கு குணம் எப்பவுமே நன்மை செஞ்சா தான் நன்மை செய்வான், தீமை செஞ்சா உடனே தீமை செய்வான். சில சமயம் தீமையே செய்யாம இருந்தாலும் கூட தீமை செய்வார்கள். சோதனம் அவங்க முன்னும் பின்னும் பார்த்திருக்க மாட்டாங்க.
யாருன்னே தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தீமை தான் செய்வாங்க. இது மனுஷனுடைய குணமா இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய சபைக்கு சொல்லும் பொழுது, தேவ பிள்ளைகளுக்கு இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது, மற்றொருவன் பாருங்க அருமையானவர்களே, ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி. தீமைக்கு தீமை செஞ்சா தீமை நம்மை விட்டு விலகாது. அதான் அங்க அர்த்தம். சோதரம், தீமை நம்ம விட்டு விலகாது. நம்ம எதை செய்கிறோமோ அது நமக்கு திரும்ப வரும். நாம் எதை சொல்லுகிறோமோ அது நமக்கு திரும்ப வரும். அதனால தான் அதை செய்யாதீங்கன்றார். இப்ப ஒவ்வொரு குடும்பத்தை பாருங்க, எனக்கு எப்ப பார்த்தா எனக்கு தீமையா வருது, எல்லாரும் எனக்கு தீமை செய்யறாங்க, எல்லாரும் என்னை வெறுத்து ஒதுக்குறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லி கொண்டு இருப்போம். ஸோ இது நாட்கள் அதான் சொல்றாங்க, எனக்கு இப்ப எல்லாருமே தீமை செய்ய, ஏன் தீமை செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, நீங்க ஒரு காலத்துல தீமையா செஞ்சிருப்பீங்க, அது திரும்ப ரிட்டர்ன் வரும். ஸோ நீ செஞ்சது அது ரிட்டர்ன் வரும். நீ விதைச்சுக்கிட்டே இருந்தால் அறுத்துக்கிட்டே இருப்ப. பயிரை வச்சிருந்தா நல்ல பயிர்களை அறுப்பீர்கள், நன்மையை விதைச்சுக்கிட்டே இருந்தா நன்மை அறுப்பீர்கள். அதனாலதான் அவன் தீமை செஞ்சுட்டான் நானும் தீமை செய்வேன் என்று சொல்லாதீங்கன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே பட்டணத்தில் இருக்க சபைக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். தெசலோனிக்கே பட்டணத்தில் இருக்க போல் நிறைய வசனங்கள் சொல்லப்படுறது. ஆனாலும் இந்த தீமைக்கு தீமை செய்யாமல் இருப்பது சோதரம் அது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான். யாரா திட்டுனா நானும் திட்டுனேன், அவன் அடிச்சான் நானும் அடிச்சேன், அவன் கட்டத்தை போட்டா நானும் கட்டத்தை போட்டு பேசினேன் அப்படின்னு சொல்ற சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். மனுஷன் அப்படித்தான். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நீங்கள், கர்த்தரை அறிந்திருக்கிற நீங்கள் என்ன செய்யணுமா? அவரோட தீமை செஞ்சுட்டா மறுபடியும் நம்ம தீமை செய்யாதபடிக்கு விட வேண்டும். பாருங்க, தீமை அது என்ன சொல்லப்படுறது? தீமை செய்யாதபடிக்கு பாருங்கள். ஒருவேளை நன்மை சொல்லுவாங்க, ஐயா நீ உபகாரம் செய்யாட்டாலும் பரவாயில்லையா, உபத்திரவம் செய்யாம இருன்னு சொல்லுவாங்க எத்தனை பேர். அதுதான் தீமைக்கு தீமை செய்யாதவங்க ஒண்ணும் செய்யாம விட்டுருங்க. நீ நன்மை செய்யாட்டாலும் பரவாயில்ல, தீமை செய்யாதீர்கள். நன்மை செய்யாட்டா பாருங்க பரவாயில்ல, ஆனா தீமை செஞ்சா அந்த தீமை மறுபடியும் நம்ம ரிட்டர்ன் வரும். நீங்க செய்யறது பாருங்க, சுவர்ல ஒரு பால் தூக்கி எறிஞ்சா அந்த பால் ரிட்டர்ன் வரும். சோதரம் ஸ்பீடா எறிஞ்சா ஸ்பீடா வரும், சுலபா எறிஞ்சா சுலபா வரும். எதை எறியா திரும்ப வரும். அதனால தான் அவர் சொல்றப்ப என்ன சொல்றாரு, நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இந்த அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்ற காரியம், நீங்கள் யாராவது உங்களுக்கு தீமை செஞ்சிருக்கலாம், உங்க சொந்த பந்தங்கள் தீமை செய்திருக்கலாம், உற்றார் உறவினர்கள் தீமை செய்திருக்கலாம், கூட இருந்தவர்கள் உங்களுக்கு தீமை செய்திருக்கலாம், உங்களை ஏமாற்றி இருக்கலாம், உங்களை ஏமாற்றி செய்ய வேண்டிய காரியங்கள் ஏமாற்றி நகைகளை பறித்திருக்கலாம், ஓ என்ன கொடுக்கணும்னு வாங்கிட்டு கொடுக்காம இருக்கலாம், கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருக்கலாம், ஓ உங்களை வஞ்சித்து சொத்துக்களை ஏமாற்றி இருக்கலாம், ஓ கையெழுத்து போட சொல்லி மிரட்டி இருக்கலாம், ஓ உங்களுக்கு வரவேண்டிய நியாயமான சொத்துக்களும் உரிமைகளும் பறிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த நாட்களை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம், நீ அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், தீமைக்கு தீமை செய்யாமல் இருப்பது. அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, நான் அப்படிதான் பண்ணுவேன் என்று சொல்லாதபடிக்கு அதை அப்படியே விடுங்கள்.
ஒருபடி நீங்க மேல போனோம்னா நன்மை செய்யுங்கள். கர்த்தர் அப்ப நீங்க தீமைக்கு நன்மை செய்யுங்கன்னு நான் சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த வசனத்தை படிக்கும்போது தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். அப்படி செய்யாம இருந்தாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். இன்னைக்கு உள்ள ஜனங்களுடைய பிரச்சனையா தான், குடும்பங்களுடைய பிரச்சனை அதான், கஷ்டங்கள் இருக்க காரணம் அதான். ஏன்னா அவர்கள் மறுபடியும் மறுபடியும் செய்வதையே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த தீமையை விட்டு அவங்க விலக முடியவில்லை. ஒரு ஆசீர்வாதம் வரும்னு எதிர்பார்க்கிறாங்க, ஆனா வரல. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் தீமைக்கு தீமை செய்திருக்கிறார்கள். மறுபடியும் அந்த தீமை தான் வரும். ஸோ இன்றைக்கு தீமையே வராம இருக்கணும். என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் மட்டும் வேணும்னா யார் என்ன செஞ்சாலும் அதை விட்டுட்டு அதை மன்னிச்சு விடுங்க. திரும்ப போய் தீயாதீங்க. ஒருங்க பாருங்க, ஏன் சொன்னார், ஒருங்கத்தை அடிச்சா மருகத்தை காட்டுன்னு சொன்னார். நீங்க காட்டாட்டாலும் பரவாயில்ல, அமைதியா இருங்க. அடிச்சிட்டியா சரி போ, ஒன்று ஆண்டு பார்த்துக்குவார். இயேசு எத்தனை பேர் அடிச்சாங்க, தீமை செய்தார்கள். இயேசு என்ன தீமை செய்தார்? இயேசு இந்த உலகத்தில் வந்து என்ன தீமை செய்தார்? நன்மையே செய்தார். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அநேகருக்கு நன்மை செய்தார். மரித்தவரை உயிரோடு எழுப்பினார். சப்பானியில் நடக்க வைத்தார். குருடருக்கு பார்வை கொடுத்தார். மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். இவ்வளவு நன்மைகள்லாம் செஞ்சவங்களுக்கு கொடுத்த பரிசு பார்த்தீங்களா? சிலுவையிலே அடைந்தார்கள். தீமை செய்தார்கள், நன்மைக்கு தீமை செய்தார்கள். பாருங்க, வசனம் சொல்லப்படுகிறார் மேலே, மற்றும் செய்ய தீமைக்கு தீமை செய்யாம விட்டு விடுங்கள். கர்த்தர் உங்க பக்கம் இருக்கிறார், உங்களுக்கு நன்மையானதை செய்வார். கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நன்மை மாத்திரம் வரணுமா? யார் தீமை செஞ்சாலும் அவங்களுக்கு மறுபடியும் தீமை செய்யாதபடி இருப்பேன் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. இந்த காலை வேளையிலே சொல்லுங்க, ஆண்டவர் பார்க்கிறார். இனிமேல் விட்டு விடுங்கள், தீமை செய்வதை விட்டு விடுங்கள். நன்மை செஞ்சா முடிஞ்சா நன்மை மட்டும் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நன்மை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஆசீர்வாதம் கதவை தட்டி கொண்டே இருக்கும். நீங்க விட்டு சென்ற எல்லாத்தையும் கர்த்தர் கொடுப்பார். எங்கெல்லாம் ஏமாந்தீங்களோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில திரும்ப கிடைக்கும்படி செய்வார். நன்மை உங்க வாழ்க்கையில உண்டாயிருக்கும். அதை தடை பண்ணுவதற்கு ஒருவனாலும் முடியாது. கர்த்தர் ஆசீர்வாதத்தை திறந்தால் அதை தடை பண்ணுகிறவன் யார்? ஒரு நாள் முடியாது. இன்றைக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை காலையில் கொடுத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? ஒப்பு கொடுப்பீங்களா? அந்த காலை உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு உள்ள மனப்பான்மை எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த அருமையான வேளையிலே இந்த புதிய நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. சோத்திரம். வசனத்துமே நடக்கும்போது எல்லாரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார் சொல்லப்பட்டிருக்கப்பா. நாளைக்கு இந்த பிள்ளைகள் வசனங்கள் வழி நடந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யுங்க. பட்ட கஷ்டங்கள்லாம் போதும், தீமை செய்து செய்து மறுபடியும் தீமை வந்ததெல்லாம் போதும் ஆண்டவரே. நன்மை வந்து உண்டாகும்படி பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான நாளிலும் கூட தேவனுக்காக இந்த தீமைக்கு தீமை செய்து பாருங்கள். வசனம் நிலங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.